தம்பி சூப்பர் ரைடு கொடுத்துடலாமா?
அறுசுவை உணவகம் அணியினர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் போனஸ் புள்ளிகளுக்கும் அகரம் குரூப்ஸ்
சூப்பர் ரைடு கொடுத்துடலாமல்ல? SRM அந்த நேம் சேஞ்ச் பண்ணுங்க.
என்சிடி ரிங்தொட்டி ஒவ்வொரு புள்ளிக்கும் ரூபாய் ஐநூறு.
என்சிடி ஓடி அறுசுவை.
அறுசுவை ஹோட்டல் அணியினர் பெறும் ஒவ்வொரு போனஸ் புள்ளிகளுக்கும் அறுசுவை அகரம் குரூப்ஸ் என்சிடி ரிங்தொட்டி ஒவ்வொரு போனஸ் புள்ளிகளுக்கும் ரூபாய் ஐநூறு வழங்குவதாக அறிவித்துள்ளார். வீரர்களுக்கு அருமையான வாய்ப்பு. ஒவ்வொரு போனஸ் புள்ளிகளுக்கும் அறுசுவை அகரம் குரூப்ஸ் என்சிடி ரிங்தொட்டி ஒவ்வொரு போனஸ் புள்ளிகளுக்கும் ரூபாய் ஐநூறு. இந்த போட்டி முடிந்தவுடன் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரும் கணேஷ் மெமோரியல் ரெட் ரோஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்தவுடன் Duraisingam Thoothukudi Ganesh memorial red rose இரண்டு வெற்றி புள்ளிகள். அறுசுவை உணவகம் இரண்டு வெற்றி புள்ளிகள். ஆறு மூன்று. டவுன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி அறுசுவை உணவகம் ஏழுக்கு மூன்று. ஏழு மூன்று. சூப்பர் டேக்கன் இரண்டு வெற்றி புள்ளிகள் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியினருக்கு.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணு. இப்படி உட்காந்துட்டு கையில் தொடாமல் இருந்தீங்கன்னா கேமரா கரெக்டாக திருப்பவே முடியாதா? ஃபோனில் தான் முடியும். இந்தா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு. இப்படி வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா
Raider down.
Point போட்டியா?
Sri Krishna Kovai ஆறு.
ரைட் அவுட்டு பாயிண்ட் போட்டியா? ஏய் யாருக்கு போட்ட? இப்போ பாயிண்ட் எடுத்தது இவங்க.
One plus two three point Arusuvai உணவகம் ஒன்பது.
இல்லை சொன்னேன்லடா, இங்கே பாயிண்ட் அஞ்சுடா.
பத்து பத்துக்கு ஆறு.
டென்ஷன் பண்ணுறீ. ரைடர் இங்கே வந்து அவுட்ரானா அவங்க பாயிண்ட் போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்குற. என்னடா வேலை பார்க்குற? கீழே கீழே இருக்கு. ஆ அஞ்சு போடு, அங்கே பதிமூணு போடு. ஒன்றரை இந்த ஒரு வேலை தான், அதை ஒழுங்காக பண்ணாதீங்கடா.
நெட் கனெக்ட் ப்ராப்ளம். செஞ்சேரிபுத்தூர் உணர்ச்சி வசப்படாதீங்க. பதிமூன்றுக்கு ஐந்து. அட்டவணை வரும். நெட் ப்ராப்ளம் இருக்குதுங்க, அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
பாயிண்டை கரெக்டாக போடு.
பதிமூன்றுக்கு ஐந்து, ஆறுக்கு பதிமூன்று.
Nine eight four double two.
எளிதில் உணர்ச்சி வசப்பக்கூடிய நமது செஞ்சேரிபுத்தூர் மண்ணின் மைந்தர்கள்.
அதே தான் அதே தான் அதே தான் அதே.
ரைட்டுனா முதல்ல யாருன்னு பார்த்துட்டு போடு. உனக்கு தெரியலன்னா கேட்டுட்டாவது போடு. யார் வெளியில் போகிறா, யார் எங்கிட்ட போனாங்க, அதே தான். ஏன்னா மொத்த பேரும் இதுதான் பார்த்துட்டு இருக்காங்க டிவியில். நம்ம பாட்டு தப்பாக போடக்கூடாது.
பதினைந்துக்கு ஏழு போனஸ் பாயிண்ட். பதினாறுக்கு எட்டு. அறுசுவை உணவகம் பதினாறு, ஸ்ரீகிருஷ்ணா கோவை எட்டு.
சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் போடு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஸ்ரீகிருஷ்ணா கோவை அணியினருக்கு. பத்துக்கு பதினாறு.
அதான் அது தெரியுமா? எத்தனை தரண்டா அந்த நம்பரா அந்த நம்பரான்னு கேட்பேன். எப்படி மாறி மாறி போகும்? ஒரு நம்பரை கேட்டால் அந்த நம்பருன்ட்டு அது எப்படி மாறும்?
போனஸ் பாயிண்ட் டு அறுசுவை உணவகம் பதினேழுக்கு பதினாறு, பதினேழுக்கு பத்து, பதினேழுக்கு பத்து.
ரொம்ப போன் நோண்டுறீங்களா? சின்ன விஷயத்துக்கு கையை தட்ட மாட்டேங்கிறீங்க. இல்லையா? எதை வேணா நினச்சி ஒன்று தான் எனக்கு தேவை.
Raider down. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியினருக்கு பதினேழுக்கு பதினொன்று. Time out அறுசுவை உணவகம்.
நாளைக்குள்ள அனுப்பிச்சிருவியா? அனுப்பிச்சிட்டியா இல்லையாடா? சொல்கிறா குடி. என் செல்ல பேசாமல் எடுத்துகிட்டு போய் போட்டோ எடுத்துக்கலாமே. அதோட முடியல என்னால்.
பதினெட்டுக்கு பதினேழு பதிமூன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி Sri Krishna Kovai. Official time out.
ஒன்றுமே தெரியல. ஹெச்டியில் அனுப்ப முடியாதா?
Raider down.
ஹெச்டியில் அனுப்ப முடியாதா?
One plus two three point.
ஆ, எல்லாம் எடுத்துருக்கேன்.
அண்ணா, அணியின் கேப்டன் மட்டும் பேசுங்க. அண்ணா, விளையாட்டு வீரர் அணியின் கேப்டன் மட்டும் பேசுங்க. வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. நடுவர்கள் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அறுசுவை உணவகம் பதினெட்டு, ஸ்ரீகிருஷ்ணா கோவை பதினா பதினேழு. ஒரே ஒரு வெற்றி புள்ளி தான் வித்தியாசம்.
Bonus point அறுசுவை உணவகம்.
ஏ பிக்சர்ஸ் அவன் செல்லில் இருக்குது, அது உனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேன்.
பத்தொன்பதுக்கு பதினேழு.
இல்லை இதில் இருக்குது பார்த்துக்கிறியா?
இரு அணியில் வித்தியாசம் இரண்டே இரண்டு புள்ளிகள் தான்.
இதில் பார்த்துக்கிறியா? இதில் இருக்கு பார்த்துக்கிறியா? நான் ஏற்கனவே மூணு ரவுண்டாக என்னமோ எழுதி வச்சுருப்பேன், பார்த்துக்கோ. அவன் செல்லை எடுத்துகிட்டு போட்டா யார் செல்லை யார் செல்லை எடுத்துரு, ஏதோ ஒரு செல்லை எடுத்துகிட்டு போகிறேன்.
டவுன் மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீகிருஷ்ணா கோவை. பதினெட்டுக்கு பத்தொன்பது.
சரி, சொதப்பாமல் பார்த்து பொறுமையாக கரெக்டாக பண்ணுங்க.
ஓ இருபதுக்கு பதினேழு. இருபது இருபது இருபதுக்கு பதினேழு. ஸ்ரீகிருஷ்ணா கோவை பதினேழு, அறுசுவை உணவகம் இருபது. இந்த போட்டி முடிந்தவுடன் துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரும் கணேஷ் மெமோரியல் ரெட் ரோஸ் அணியினரும் களம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் டால்பின் திருப்பூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அறுசுவை ஹோட்டல் இருபத்தி ரெண்டு, ஸ்ரீகிருஷ்ணா கோவை பத்தொன்பது. இருபத்தி ரெண்டுக்கு பத்தொன்பது. அறுசுவை உணவகம் இருபத்தி ரெண்டு, ஸ்ரீகிருஷ்ணா கோவை பத்தொன்பது. இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்து களங்காணும் அணியாக Thuraisingam Thoothukudi, Ganesh memorial red rose இரு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஏவிஎம் ராம்நாடு, டால்பின் திருப்பூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி ரெண்டுக்கு பத்தொன்பது. ஸ்ரீகிருஷ்ணா கோவை மேலும் ஒரு வெற்றி புள்ளி இருபதுக்கு இருபத்தி ரெண்டு. அருமையான டேக்கன் அறுசுவை உணவகத்திற்கு இருபத்தி நான்குக்கு இருபது. இருபத்தி நான்குக்கு இருபது. இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளிகள். ஈச் ஒன் பாயிண்ட். இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஒன்று. அறுசுவை ஹோட்டல் இருபத்தி ஐந்து, ஸ்ரீகிருஷ்ணா கோவை இருபத்தி ஒன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி அறுசுவை உணவகம்.
இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஒன்று, ஆறு புள்ளிகள் வித்தியாசம். ரைட் ஷேப் அறுசுவை உலகம் இருபத்தி எட்டுக்கு இருபத்தி ஒன்று. One plus two three point Arusuvai Unavagam முப்பத்தி ஒன்றுக்கு இருபத்தி முப்பத்தி ஒன்று அறுசுவை உணவகம் முப்பத்தி ஒன்று, ஸ்ரீகிருஷ்ணா கோவை இருபத்தி ஒன்று. நான் ஸ்கோர் போர்டு மாத்துங்க. அறுசுவை உணவகம் முப்பத்தி ஒன்று. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு. டவுன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி அறுசுவை உணவகத்திற்கு. முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த போட்டி களங்காணும் அணிகள் Thuraisingam Thoothukudi, Ganesh memorial red rose. அதனையும் அடுத்து ஏவிஎம் ராம்நாடு, டால்பின் திருப்பூர். அதனையும் அடுத்து எஸ்கேபி ரிங் தொட்டி, எஸ்எம்ஜிசி காலேஜ் கோவை தயார் நிலையில் இருக்குமாறு அணி வீரர்களில் கேட்டுக்கொள்கிறோம். Thuraisingam Thoothukudi, Ganesh memorial red rose இரு அணி வீரர்களும் இந்த போட்டி முடிந்தவுடன் களம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஏவிஎம் ராம்நாடு, டால்பின் திருப்பூர் அணி வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அறுசுவை உணவகம் முப்பத்தி மூன்று, ஸ்ரீ கிருஷ்ணா கோவை இருபத்தி ஒன்று. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Third raid, do or die, do or die, third raid. Raider down. இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தி மூன்று. இந்த போட்டி முடிந்தவுடன் Thuraisingam Thoothukudi, Ganesh memorial red rose விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அதனையும் அடுத்து ஏவிஎம் ராம்நாடு, டால்பின் திருப்பூர் இரண்டு வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் அறுசுவை உணவகம் முப்பத்தி ஐந்துக்கு இருபத்தி ரெண்டு.
டேய் சங்கரு, லைன் நம்பர்னாலும் போய் நின்னுடா, ஏதோ ஒரு உதவி செய்யடா SPORTS கிளப்புக்கு. சும்மாவே ஏன்டா இப்படி இது பண்ற? உன்னையெல்லாம் அந்த சுந்தரமாம் இருந்தா வளர்த்து விட்டுட்டு போய் இன்னைக்கு கழுதியாட்ட திரியிற.
எட்டாம் நம்பர், நம்பர் எட்டு. ஆட்டம் முடிவு இப்ப வர்றீங்க பாருங்க. நம்பர் எட்டு எடுத்த ஒவ்வொரு புள்ளிக்கும் அகரம் பேக்ஸ் குரூப் அணியினர்.